اللهم لك الحمد، اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم خير لنا واختر لنا، اللهم خير لنا واختر لنا. யா அல்லாஹ், எங்களுக்காக நல்ல நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உனக்கு பிரியமானதை தருவாயாக. சிறப்பான மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. நன்றி கெட்டவர்களாக குற்றங்கள் செய்துவிட்டோம் அல்லாஹ். உபகாரங்கள் பெற்றுவிட்டு உன்னை மறந்து வாழ்கிறோம் அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், எங்களை மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும்ம அருளினா பிகதாயிக் وبارك لنا فيما قدر لنا حتى لا نحب تعجيل ما أخرته ولا تأخير ما عجلته. اللهم أرضنا بقضائك. உன்னுடைய கலாகதிரை, உன்னுடைய தீர்ப்பை, எங்களுக்காக நீ எழுதிய எழுத்தை புரிந்து கொள்பவர்களாக எங்களை ஆக்கிவை. எதை நீ எழுதியிருக்கிறாயோ அதில் பரக்கத்தை தருவாயாக. பாரிக் லனா ஃபீமா குத்திர லனா, எங்களுக்காக நீ நிர்ணயித்ததிலே பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எதை தாமதமாக நீ கொடுப்பாயோ அதை அவசரப்பட்டு கேட்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. அவசரமாக கிடைக்க வேண்டும் என்ற ஆசையை எங்களுக்கு உண்டாக்கி விடாதே. எதை சீக்கிரமாக கொடுத்து விட்டாயோ அது தாமதமாக கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று வருத்தப்படுபவர்களாக ஆக்கிவிடாதே. எதை எதை எப்போது கொடுக்கிறாயோ அதை அதை அப்போது நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை தருவாயாக. அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா யா அல்லாஹ், வாழ்க்கை என்றால் மறு உலகத்துடைய வாழ்க்கை தான் வாழ்க்கை அல்லாஹ், அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்திலே நாங்கள் கொஞ்ச காலம் வாழ்வோம் அல்லாஹ், இது அழிந்து போகக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ். மறு உலகத்திற்காகவே நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ். மறு உலக வாழ்க்கையை குறிக்கோளாக கொண்டவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம அஹீனா மசாகீன் வஅமித்னா மசாகீன் வஹஷுர்னா ஃபீ ஜும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், எங்களை அமைதி பெற்றவர்களாக, யா அல்லாஹ் எங்களை சுக்கூனத்து பெற்றவர்களாக, யா அல்லாஹ் எங்களை பணிவு மிக்கவர்களாக, யா அல்லாஹ் எங்களை தவாலு உடையவர்களாக வாழ வைப்பாயாக. நாங்கள் மௌத்தாகும் போதும் பணிவு மிக்கவர்களாக எங்களை மௌத்தாக்குவாயாக. பெருமை அளித்தவர்களாக, அகங்காரம் பிடித்தவர்களாக நாங்கள் வாழ எங்களை விட்டுவிடாதே அல்லாஹ். நாளைக்கு மறு உலகிலே எல்லோரையும் எழுப்பும் போது நல்ல மனிதர்கள், பணிவு மிக்கவர்களுடைய கூட்டத்தோடு சேர்த்து எங்களை எழுப்புவாயாக. யா அல்லாஹ், அகங்காரம் உடையவர்கள், பெருமை அடித்தவர்கள், யா அல்லாஹ் அவர்களுடைய கூட்டத்திலே எங்களை எழுப்பி விடாதே அல்லாஹ். எங்களிடம் இருக்கின்ற அந்த பெருமையை அகற்றி விடுவாயாக, பணிவை பதிய வைப்பாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா மினல்லதீன இதா ஹஸனு இஸ்தப்ஷரு. நல்லதை செய்துவிட்டால் சந்தோஷம் வருமே, அப்படிப்பட்ட நன்மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வைதா அசாவு இஸ்தக்ஃபரு. மனித இயல்பின் பிரகாரம் தப்புகள் செய்துவிட்டால் உடனே மன்னிப்பு கேட்பார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த மக்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், உன்னை ஈமான் கொண்ட மக்கள் யா அல்லாஹ் அழிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். யா அல்லாஹ், நீ தான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். கஸாவிலே, பலஸ்தீனத்திலே யா அல்லாஹ் உன்னை ஈமான் கொண்ட அந்த ஒரு காரணத்திற்காக அல்லாஹ்வே அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை எதிர்த்து போரிடும் அந்த இஸ்ரவேலர்களை அழித்து ஒழித்திடுவாயாக. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வல்லரசுகளை யா அல்லாஹ் ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உறுதியோடு ஈமானோடு எதிர்த்து போரிடுகின்ற அவர்களுக்கு இன்னும் ஈமானுடைய பலத்தை தந்து எப்படியும் அவர்களுக்கு இறுதி வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், அந்த பைத்துல் முகத்தஸை யா அல்லாஹ் மீட்டி தருவாயாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டி தருவாயாக. நாங்களெல்லாம் எப்படி ஹஜ்ஜுக்கு சென்றோமோ, யா அல்லாஹ் மஸ்ஜிதுல் நபவிக்கு சென்றோமோ, அதை போன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கும் சென்று தொழும் பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய ஆற்றல் பெரிது அல்லாஹ், உன்னுடைய ஆற்றல் வரம்பு இல்லாதது அல்லாஹ், உன்னிடம் தோல்வி என்பதே இல்லை அல்லாஹ், இயலாமை என்பதே இல்லை அல்லாஹ், நீ நினைத்ததை செய்து முடிப்பவன் அல்லாஹ். யா ரஹ்மான், நாங்கள் உன்னுடைய அடிமைகள், நீ எங்களுடைய எஜமானன், எங்களை படைத்தவன் நீ, எங்களை வளர்ப்பவன் நீ, எங்களை போஷிப்பவன் நீ. யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்டிருக்கிறோம், உனக்கு நாங்கள் கீழ்ப்பணிந்து நடப்போம், நீ எங்களுக்கு ரஹமத் செய்து கொண்டிருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னும் விசேஷமான ரஹமத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. எங்களிடத்திலே துஆவுக்காக சொல்லியிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், ஆக்சிடென்டிலே அகப்பட்டவர்கள், மருத்துவமனையிலே இருப்பவர்கள், யா அல்லாஹ், அரபு நாட்டிற்காக அரபு நாட்டிற்கு வேலைக்கு சென்று வேலை கிடைக்காமல் இருப்பவர்கள், இன்னும் எத்தனையோ சகோதரர்கள் எங்களிடத்திலே பல விஷயங்களை சொல்லி ஹஜ்ரத் துஆ செய்யுங்கள் ஹஜ்ரத் அல்லாஹ்விடத்திலே என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை பற்றி உனக்கு தெரியும் அல்லாஹ். அவர்களின் சார்பாக அவர்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் உன்னிடம் விண்ணப்பிக்கிறோம் அல்லாஹ். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக, அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக, அவர்களின் கஷ்டங்களை போக்கிடுவாயாக, அவர்களுடைய கடன்களை அடைத்திடுவாயாக. யா அல்லாஹ், சுகம் தந்து திரும்பவும் நல்ல முறையில் அவர்கள் செயல்பட தௌஃபீக் செய்தருள்வாயாக. மருத்துவமனையிலே யா அல்லாஹ் பெரும் பெரும் வியாதிகளினால் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கெல்லாம் ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், ஷிஃபாவை தருவாயாக, சிஹத்தை தருவாயாக, சலாமத்தை தருவாயாக, உடல் நலத்தை தருவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.